ஃபர்ஸ்ட் மேட்ச் மெஸ்ஸி தோத்தானா இல்லையா? யாரோட? சவுதி அரேபியாவோட. சவுதி அரேபியாவுக்கும் கால்பந்துக்கும் தொடர்பு இல்லை. கேவலமா தோத்தாங்க. எல்லாரும் மெஸ்ஸி என்ன சொன்னாங்க? Who is Messi, who is Messi, who is மெஸ்ஸின்னு கேட்டாங்களா? முதலில் உலகம் உன்னை தோற்கடிக்கும். மெஸ்ஸிக்கு தோல்வி ஒன்றும் புதுசு இல்ல. 4 வேர்ல்ட் கப்ல தோத்திருக்கான். ஆனாலும் மெஸ்ஸியை நான் பாராட்டுகிறேன். தோற்றாலும் அந்த ஜெயிக்கிறேங்கிற அந்த ஒரு கப் இருக்குல்ல, அதை எட்டுவது வரைக்கும் நான் ஓய மாட்டேன் என்று சொல்லுகின்ற மெஸ்ஸி நம் எல்லோருக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. ஜெயிச்சாங்க அவன் கடைசியா. அவன் முத்தமிட்டு இருக்கிற அந்த வேர்ல்ட் கப்பை அவன் தான் போட்டான் எல்லா கோலையும். முத்தமிட்டு இருக்கிற இந்த பெனால்டி ரவுண்ட்ல அவன் பண்ண விஷயங்கள், அந்த வேர்ல்ட் கப் அவன் முத்தமிட்ட அந்த போட்டோ தான் இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப ஃபேமஸ். அவன் எத்தனையோ வேர்ல்ட் கப்ல அவன் the best player award வாங்கியிருக்கான். ஆனால் தன் நாடு ஜெயித்த பொழுது அவன் அடைந்த சந்தோஷத்தின் எல்லை எப்படி தெரியுமா காட்டினாங்க? அவன் அந்த கப்பை வச்சுக்கிட்டு தூங்கிட்டாங்க பெட்ல. அப்படி ஒரு காட்சி வந்தது. மெஸ்ஸி எப்ப பார்த்தாலும் பேட் கர்ஸ்ட் பிளேயர் அப்படின்ற ஒரு பெயர் பெற்றவன். அவன் 18வது அந்த 2018 அவன் ரிட்டையர்மெண்ட்டுக்கும் கொடுத்துட்டான். இருந்தாலும் அந்த நாடு அவனை புடித்து கேட்ட காரணத்தினால் வந்து அந்த கப்பை தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தான் பாருங்களேன். மெஸ்ஸிய பாத்துக்கோங்க. சும்மா அவனுடைய ஜெர்கின அந்த ஜெர்சியை போட்டுக்கிட்டு பின்னால 10ன்னு எழுதுறது இல்லை, அது இல்ல ஃபாலோ அப்ங்கிறது. ஃபாலோ அப்ங்கிறது வேற. ஃபாலோ அப்ங்கிறது அவனுடைய ஆட்டிடியூட பாருங்க. இன்னொரு ஒருத்தனை சொல்றேன், இதே மாதிரி 2 பேரும் ரைவல்ஸ். அவன் ஜெயிக்கவே இல்லை. போர்ச்சுகல்ல சார்ந்தவன் ரொனால்டோ. அவன் நம்பர் 7. அவனுக்கு என்ன அவமானம் நடந்தது தெரியுமா? மொராக்கோவோட அவன் தோத்தான். அந்த நாடு தோத்துது. இந்த 11 பேர்ல அவன் இல்லைங்க பிளேயரா. எவ்வளவு பெரிய ஒரு மெஸ்ஸிக்கு இணையா இருக்கிற ஒரு ஆளுங்க, அவனை விளையாடவே விடல, தோத்தான். ஆனா நான் அவனை எங்க தெரியுமா பாராட்டுறேன்? அந்த வேர்ல்ட் கப் அர்ஜென்டினா ஜெயிச்சிருச்சு, தான் தோத்துட்டாங்கன்னு நினைச்ச உடனே அவன் வந்து பிளேன் ஏறி போறாங்க ஸ்பெயின். போயிட்டு அவன் இறங்கி தன்னுடைய இடத்திற்கு போய் அடுத்த நாளே பிராக்டிஸ் ஆரம்பிச்சாங்க. அவன் அங்க நிக்கிறாங்க ரொனால்டோ. ஏன்னா 10 நாள்ல அல்நாசர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அவனை சைன் பண்ணிருக்கு. நான் சொல்றேன், மெஸ்ஸியை விட அதிகம் சம்பாதிக்கிற ஒரு மிகப்பெரிய பிளேயர் ரொனால்டோ.
ரொனால்டோவை பற்றி மெஸ்ஸி சொல்றான். மெஸ்ஸினுடைய பிள்ளை, ரொனால்டோவுடைய பிள்ளை மெஸ்ஸிய பார்த்து வளர்றான். ரெண்டு பேருமே அவ்வளவு திக் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. ஆனா ரெண்டு பேரும் ரைவல்ஸ். ஒரு ஸ்போர்ட்ஸ்னா என்ன, ஒரு நாகரிகம்னா என்னன்றதை நம்ம மெஸ்ஸி கிட்டையும் ரொனால்டோ கிட்டையும் தெரிஞ்சுக்கணுங்க. மெஸ்ஸி கிட்ட கேக்குறாங்க, யார் இந்த உலகத்திலேயே உன்னை கவர்ந்த பிரமாதமான ஒரு பிளேயர்? கேட்டுட்டு இன்டர்வியூர் கேட்டான், தயவு செய்து உங்க பேரை சொல்லிடாதீங்க. உடனே ஒரு 10 பேரை சொன்னான், அதுல ரொனால்டோ பேர் இல்ல. கடைசியா கேட்டான், நீங்க ரொனால்டோ பேரை சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன், நீங்க கரெக்டா அவர் பேரை சொல்லாம கடந்து போயிட்டீங்கன்ன உடனே மெஸ்ஸி தந்த பதில் என்ன தெரியுமா? The best player சொன்ன உடனே என்னை பற்றி நான் சொல்லக்கூடாது என்பதனால் நான் என்னோடு அவனையும் சேர்த்து அழைத்து கொண்டு போய்விட்டேன் என்று சொன்னார். ஜெயிக்கிறதுனா அப்படி இருக்கணுங்க. ஜெயிக்கிறதுங்கிறது வெறி கிடையாது, சாதனைங்கிறது வெறி கிடையாது. நம்முடைய வெற்றியில் அடுத்தவனுடைய தோல்வி இல்லை என்ற அளவிற்கு நம்முடைய வெற்றியை அனைவரும் கொண்டாட வேண்டும். இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சிகரம் என்பது மிக உயரம். சிகரத்தின் உயரத்தை தொடுவது என்பது ஒரு கலை, ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். சிகரம் தொட்ட மனிதர்கள் யார் தெரியுமா? யாரோ ஒருவர் தொட்ட சிகரத்தை தொட்டவர்கள் இல்லை சிகரம் தொட்ட மனிதர்கள். தன் உயரத்தின் எல்லையை தொட்டவர்கள் தான் சிகரத்தை தொட்டவர்கள். வாருங்கள், நம் உயரத்தின் எல்லையை தொடுவோம், சாதனைகளை படை.